அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி பிரைம் கோல்ட் ஹப். தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
மணி பிளான்ட்டை வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா சார்?
அது வளர்க்கக்கூடாது.
ஏன்
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இந்தந்த மரங்கள்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்யுளே இருக்குது. நம்ம தமிழ் செய்யுளே இருக்குது. ஆலமரம், பனைமரம், அரச மரம், எருக்கெல்லாம் வைக்கவே கூடாது. நிறைய வீடுல எருக்கு வைக்கிறாங்க.
வெள்ளை இருக்கும் நல்லதுன்னு வைக்கிறாங்க.
உருப்படவே உருப்படாது அந்த வீடு. வெள்ளருக்கு பூக்குமே, வேதாளம் இருக்குமே, சேடன் குடிவுமே, பாதாள மூடி படருமே, மண்ணோரம் சொன்னார் மனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் இருக்குது தமிழில். யார் கெட்டு போய் அழியணும்னு இருக்கோ அவங்க வீட்டில் வெள்ளருக்கு முளைக்குமா. வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வைக்க வேண்டிய ஒரே மரம் தென்னை மரம் மட்டும்தான். தென்னம்பிள்ளைன்னு அதுக்கு பேர். முருங்கை மரத்தை நீங்கள் வைக்க கூடாது. ஏன்னா முருங்கை மரத்தில் வேதாளம் வந்து உட்காரும், பேய் பிசாசுகள் வந்து உட்காரும். நீங்கள் அதில் போகும்பொழுது வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை மரத்துலேருந்து அதனுடைய அப்போ வீட்டில் வளர்க்கக்கூடிய மரம் செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தும்பச்செடி தான் வளர்க்கணும். தும்பச்செடி தான் வந்து பரமேஸ்வரனுடைய சிரசில் அமர்ந்த செடி. அதே மாதிரி கள்ளி செடி வளர்க்கலாம். கள்ளி செடி தான் கைலாயத்துக்கு மோட்சம் போன செடி. மூங்கில் வந்து புல்லாங்குழலாக வீட்டில் வைக்கலாம், செடியாக வைக்கக்கூடாது.
மூங்கில் செடியா வைக்கக்கூடாது.
மூங்கில் வச்சு அது பெருசாக வளரும், அது வந்து அசுர செடி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய பழனி முருகன் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ எல்லாருடைய வீடுகள்லயும் செடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வளர்க்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை வருது.
ம்
ஆசை வந்த உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, இந்த மணி பிளான்ட் அப்படிங்கிற பிளான்ட்டை வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஒரு சில பேர் அது நல்லதுன்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் அது கெட்டது, அதுல வாசனையே வரல, அதை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ மணி பிளான்ட்டை வீட்டுல வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா சார்?
மணி பிளான்ட் அப்படிங்கிறது வந்து பணம் கொட்டுறதுக்காக தான் எல்லோரும் வைக்கிறாங்கன்ற ஒரு தகவல். ஆனால் அது வளர்க்கக்கூடாது.
ஏன்
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வரக்கூடிய மலர் வந்து வாசனை இல்லாத மலர். ஒரு மலர் வந்து தேனி வந்து உட்காரணும்.
மலர் மேல
உட்காந்தாதான் அது வந்து நல்ல ஒரு மலர், சரிங்களா? அதனால் மணி பிளான்ட் வைக்கிறதுனால வீட்டில் வந்து செல்வம் கொளிக்கும் அப்படின்னாக்கா கிடையவே கிடையாது. நிறைய பேர் வீடுகளை நம்ம பார்த்துருக்கோம். அதை அவங்களாம் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க.
ம்
அந்தளவுக்கு ஒன்று சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்போது வீட்டில் வைக்கக்கூடாத வளர்க்கக்கூடாத மரங்கள்னே அகஸ்திய மகரிஷி ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காரு.
ம் ஓ.
வீட்டில் இந்தந்த மரங்கள்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்யுளே இருக்குது. நம்ம தமிழ் செய்யுளே இருக்குது. நான் கூட எடுத்து நான் திடீர்னு கேட்டதுனால சொல்ல என்கிட்ட இருக்குது அந்த பாட்டு.
ம்.
அந்த மரம் ஆலமரம், பனை மரம், அரச மரம் அப்படின்னு சொல்லிட்டு எருக்கெல்லாம் வைக்கவே கூடாது. நிறைய வீடுல எருக்கு வைக்கிறாங்க.
வெள்ளை இருக்கும் நல்லதுன்னு வைக்கிறாங்க.
உருப்படவே உருப்படாது அந்த வீடு வெள்ளருக்கு இருந்தால்.
வெள்ளம் இருக்கு இருந்தாவா?
வெள்ளருக்கு பூக்குமே வேதாளம் இருக்குமே, சேடன் குடிவுமே மண்ணோரம் சொன்னார், பாதாள மூடி படருமே மண்ணோரம் சொன்னார் மனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்யுள் இருக்குது தமிழில்.
ம். ம்.
யார் கெட்டு போய் அழியணும்னு இருக்கோ அவங்க வீட்டில் வெள்ளருக்கு முளைக்குமா?
தன்னாலவே.
ஆமாம், நம்ம சொல்லியிருக்கு செய்யல. வெள்ளருக்கு முளை, பாதாள மூலி படரும், கருணாகம் குடியேறும், வேதாளம் பேய் பிசாசு உள்ளே வரும்.
ம்.
இதெல்லாம் கெட்டு போகிறவன் மண்ணோரம் சொன்னார் மனை. கெட்டு போனவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் கெட்டு அழியணும்னு விதி வந்துருச்சு அப்படின்னா இது எல்லாமே தானாக வீட்டுக்கு வந்துடும்.
ம்.
இன்றைக்கி நிறைய பேர் வெள்ளருக்கு வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெள்ளருக்கு எந்த உருவத்துலேயும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அது வேறாக இருந்தாலும் சரி, வெள்ளருக்கு பிள்ளையாராக இருந்தாலும் சரி. ஆனால் கோயிலே வெள்ளருக்கு வச்சு விற்கிறாங்க சார். திருநாசன கோயிலில் வாங்கினேன், சூரியனார் கோயிலில் வாங்கினேன், வெள்ளருக்கு வச்சு விற்கிறேன். வெள்ளருக்கு வந்து அகத்தியத்தில் சொல்லியிருக்கு, நாடியில் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. பலனே கிடையாது. அதனால் அவங்க துன்பத்தை தான் சந்திப்பாங்களே ஒழிய இன்பம் வரவே வராது. அதனால் வெள்ளருக்கு தவிர்க்கப்பட வேணும். இப்போ நீங்கள் மணி பிளான்ட்டை பற்றி சொன்னீங்க. பணம் மணி பிளான்ட் வச்சா பணம் வந்துருமா?
அப்படி சொல்றாங்க.
அப்போ வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் வீட்டை சுற்றி முதல்ல எந்த மரம் வைக்கக்கூடாது. வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே.
ம்.
வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வைக்க வேண்டிய ஒரே மரம் தென்னை மரம் மட்டும்தான். தென்னம்பிள்ளைன்னு அதுக்கு பேர்.
ம்.
ஏன்னா அது வளர்த்தா பிள்ளை. வேறு எந்தவுமே வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. காம்பவுண்டை விட்டு வெளியில் பின்னாடி கொல்லப்புறமோ சைடில் இடம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே நீங்கள் வந்து மரங்கள் செடிகள் வளர்க்கலாம்.
ம்.
அதுலேயும் கூட பால் உள்ள மரங்கள், இப்போ பலா மரம் வளர்க்கலாம், மாமரம் வளர்க்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி மரங்கள்லாம் நம்ம வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
சில மரங்கள்லாம் வளர்க்கக்கூடாது. அதாவது தேவ மரம், அசுர மரம், மனித மரம்னு மூணு இருக்குது.
ம்.
அசுர மரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த புங்க மரம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
புங்க மரம், மூங்கில் மரம், முருங்கை மரம், இதெல்லாம் அசுர மரம்.
ஓ.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புங்க மரத்தை வெட்டினீங்கன்னு வச்சுக்கங்களேன், சைடில் 10 வரும் வேகமாக முளைச்சிட்டு.
ம். ம். ம்.
நீங்கள் முருங்கை மரத்தை வெட்டினீங்கன்னா உடனே 10 சைடில் வரும்.
ம்.
அசுரனை வந்து வதம் பண்ணிட்டா உடனே 1000 அசுரனாக உருவாவான்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அதனால் மரங்களில் இதெல்லாம் அசுர மரம்.
நிறைய பேருடைய வீடுகள்ல வாசல்லையே முருங்கை மரம்லாம் பார்க்கலாமே.
அதான் அசுர மரம். அது வந்து முருங்கை வந்து கீரைக்காக வச்சுருக்காங்க. அந்த அசுர மரத்தை வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் வைக்கணும்.
ஆ.
அப்படி வெளியில் வச்சாலும் வீட்டுக்கு பின்பகுதியில் வைக்கணும், முன்பகுதியில் வைக்கக்கூடாது.
ஓ.
உங்கள் வீடு வாசல் எந்த பக்கம் இருந்தாலும் அதுக்கு முன்பகுதியில் முருங்கை மரத்தை நீங்கள் வைக்கக்கூடாது. ஏன்னா முருங்கை மரத்தில் வேதாளம் வந்து உட்காரும், பேய் பிசாசுகள் வந்து உட்காரும். நீங்கள் அதில் போகும்பொழுது வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை மரத்துலேருந்து அதனுடைய ஒரே ஒரு அனுபவம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க.
ம்.
நான் இருந்த வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு முருங்கை மரம்.
ஒரு வீட்டில் முருங்கை மரம் இருந்துச்சு. என் பசங்க ரெண்டு பேரும் வந்து அந்த பால், அந்த டென்னிஸ் அந்த இது விளையாண்டு, பேட்மிண்டன் விளையாண்டுருந்தாங்க.
பால்.
பேட்மிண்டன் விளையாண்டுருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த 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 பால் வந்து முருங்கை மரத்து கிளையில போய் ஒட்டிக்கிடுச்சு.
ம்.
முருங்கை மரத்தை போட மேலே எடுக்க முடியல. என்ன பண்ண சொல்லிட்டு அந்த பேட்டை தூக்கி அதை தூக்கி எறிஞ்சாங்க.
ம்.
அந்த பேட்டை அந்த மரத்தை போய் ஒட்டிக்கிடுச்சு. இன்னொரு பேட்டை அதையும் தூக்கி போட்டு அதுவும் அந்த மரத்தில் போய் உட்காந்துது. இது என்னடா இது, ரெண்டு பேட்டு உட்காந்து பாலும் மேலே இருக்குது.
ம்.
என்கிட்ட வந்து நான் என்ன இந்த பால், நான் சொன்னேன், இந்த எதுக்கு இங்கே விளையாண்டுருக்கீங்க? நான் சொன்னேன், மேலே ஒன்று பிடிச்சி வச்சிருச்சுப்பா, உன் கண்ணுக்கு தெரியல, வேதா அந்த பாலு பேட்டெல்லாம் பிடிச்சி வச்சிருச்சு, இதுதான். அதனால ஐயோ குழந்தைங்கள்ல அவங்களுக்கு சொல்ல முடியாது, சொன்னால் பயந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லாத என்ன பண்ணிட்டேன், பெரிய ஒரு கம்பு எடுத்து அதை போய் தட்டுங்கன்னு சொல்லி அந்த கம்பு எடுத்து கொண்டு போய் அதை போய் தட்டுறாங்க.
ம்.
தட்டின உடனே அந்த வேதாளம் என்னாச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்க அடுத்த வீட்டுக்காரங்க அந்த பந்து பாலை தட்டினோன்னே அங்கே போய் விழுகுது.
ம்.
இவங்க வீட்டில் இல்லை, அங்கே அந்த வீட்டில் ஒரு பெரிய அம்மா வந்து அவங்க ஏதோ வேலை பார்த்துருக்கு, அவங்க தலையில் போய் விழுகுது.
அதான்.
சம்பந்தமே இல்லை, அவ்வளோ தூரம் போட அவசியமே இல்லை.
ம்.
அவங்க வந்து கோவத்தை சண்டைக்கு வந்துட்டாங்க நேராக. எப்படின்னு நான் சொன்னேன், பற்றியா வேதாளம் சேட்டையை காட்டிருச்சு, எங்கே போய் விழுது, எங்கே போய் சேட்டையை காட்டுது, இது பிரச்சனை, இவங்க பண்ணக்கூடாதுப்பா. அப்போது லைட்டு சோல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வேதாளம்ங்கிறது பேய் ஆவிகள் வந்து உடலற்ற தன்மை உடையது.
ம்.
அதனால் அது வந்து அது லேசான மரங்களில் தான் அமரும். விக்ரமாதித்தன் கதையில் பூரா வேதாளம் முருங்கை மரம் ஏறிச்சு, வேதாளம் முருங்கை மரம் ஏறிச்சுன்னு ஒரு கதை சொல்லனா அதுக்கும் அந்த மரத்துக்கும் தொடர்பு உண்டு,
ம்.
சரிங்களா?
ம். ம்.
ஏன்னா அது லேசான மரம், ஒடியக்கூடியது, அதில் தான் அது அமரக்கூடிய தன்மை உடையது. கடினமான மரத்தில் அது உட்கார முடியாது. அதனால தான் அசுர மரம்னு சொல்லக்கூடிய அந்த அசுர மரமானது புங்க மரம், மூங்கில் மரம், முருங்கை மரம், இப்படி நிறைய மரங்கள் இருக்குது. இது எல்லாமே அசுர மரங்கள். வெட்ட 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 துளிர்த்து வந்து கொண்டே இருக்கும். எனவே அசுர மரத்தை எல்லாம் கூடுமானவரை தவிர்க்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பின்புறம் வைக்கணும். இப்போ புங்க மரம் நல்லா நிழல் தெரிஞ்சு எல்லா தெருவில் நிறைய வச்சுருப்பாங்க, நிழல் தெரு, அதுலேயும் பிரச்சனை இருக்குது.
ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ வீட்டில் வளர்க்கக்கூடிய மரம் செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தும்பச்செடி தான் வளர்க்கணும். தும்பச்செடி ஏன்னா தும்பச்செடி தான் வந்து பரமேஸ்வரனுடைய சிரசில் அமர்ந்த செடி. இந்த உலகத்திலேயே வந்து தும்பை தான் வந்து சிவனுடைய உச்சிக்குழியில் உட்கார்ந்த முதல் மலர்.
முதல் மலர்.
சிவன்கிட்ட நெருங்க முடியுமா ஒரு மனுஷன்? அவருடைய கருணைக்கண், அவருடைய கடாட்சம் கிடைக்குமா? அப்பேற்பட்ட பரம்பொருளுடைய சிரசில் அமரக்கூடிய ஒரு சமித்து என்னன்னு கேட்டேன், ஒரு செடி என்னன்னு கேட்டீங்கன்னா தும்பை மலர்.
தும்பை.
அதனால் தும்பை செடி தும்பை செடி வீட்டில் வச்சிங்கனால அந்த வீட்டில் வந்து பாசிட்டிவ் இருக்கா நெகட்டிவ் இருக்கா உடனே காட்டி கொடுத்துரும்.
ம்.
தும்பை செடி நல்லா வளர்ந்துச்சுன்னா அந்த வீட்டில் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தும்பை செடி கருகி போச்சு, சரியாக வளரலைன்னா அங்கே எதிர்மறை இருக்குதுன்னு அர்த்தம்.
ஏன்னா அதே மாதிரி துளசிக்கும் அதே தான். துளசி செடி வளர்ப்பாங்க நிறைய பேர். தும்பைச்செடி, துளசி செடி, நாயுருவி செடி, இதெல்லாம் வந்து தேவலோக சமித்துகள். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்த்துட்டு, அருகம்புல் இதெல்லாம் நீங்கள் வளர்க்கலாம். கோரப்புல் கூட வளர்க்கலாம். கோரப்புல் இதெல்லாம் சில சமித்துகள். இதெல்லாம் உங்களுக்கு இடம் இருந்தால் வச்சுக்கலாம். கிராம சைடெல்லாம் வைக்கலாம்.
ம்.
டவுனில் வளர்க்க முடியாத தொட்டி வச்சு அதை வளர்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி கள்ளி செடி வளர்க்கலாம். கள்ளி செடி வளர்க்க மாட்டாங்க யாரும்.
ஆனா அதனால அதுல முள்ளு இருக்குன்றதுனால வளர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல சார்?
அதாவது கள்ளிச்செடி பாலைவனத்தில் வரக்கூடிய கள்ளிச்செடி, வறட்சி பிரதேசங்களை வளர்றத கள்ளிச்செடி பார்த்துக்கோங்க.
ஆ. ம்.
ஆனால் கள்ளிச்செடி தான் கைலாயத்துக்கு மோட்சம் போன செடி. செடியிலேயே சிதம்பரத்தில் உமாபதி சிவன் வந்து கைலை செடியை வந்து கள்ளிச்செடியை கைலைக்கு அனுப்பியிருக்கார்.
ம் ம்.
வரலாறு இருக்குது. கள்ளிச்செடி இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து திருஷ்டி, மனோதிருஷ்டி, நேத்திர திருஷ்டி, தீய எண்ணங்களுடைய பார்வை, இது எல்லாமே வந்து அந்த வீட்டுக்கு வராது.
ஓ,
நீங்கள் வந்து கும்பகோணம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டு வாசல்லையும் கள்ளிச்செடி தொங்க விட்டுருப்பாங்க.
களிச்செடி தான்
நீங்கள் வேணால் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? அப்போ எல்லார் வீட்டு வாசல்லையும் கள்ளிச்செடி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா கள்ளிச்செடி தொங்க விட்டால் அந்த வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் எதுவும் இருக்காதுங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதையும் நம்ம வைக்கலாம். இது அதே மாதிரி பூளைச்செடி. பூளைச்செடினா இந்த பொங்கலுக்கு, தைப்பொங்கலுக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக ஒரு செடி வைப்பாங்க வீட்டு வாசலத்தில்.
ஆ, இது கூட சேர்த்து கட்டி வைப்பாங்க.
கம்ப கதிர், பூளைச்செடி வைப்பாங்கள்ல, அந்த பூளைச்செடி. அந்த பூளைச்செடியும் கண்ணு பூளை செடின்னு பேர். அதுவும் நம்ம வைக்கலாம். அது வசியத்துக்கு வசீகரத்தன்மையை கொடுக்கக்கூடிய செடி.
ஓ.
அதான் வீட்டில் வந்து செல்வங்கள், பொன் பொருள், ஆடை, உறவுகளெல்லாம் வசிய கொடுக்கக்கூடிய செடி அந்த பூளை செடின்னு சொல்லக்கூடியது.
ம் ம்.
அந்த பூளை செடியை தலையணையில் வச்சு கூட அந்த காலத்தை சீர் கொடுக்கும் பொழுது மருமகன் வந்து நம்ம பொண்ணு சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பருத்தியோடு சேர்ந்து பூளை செடியை சேர்த்து வச்சு அனுப்பிடுவாங்க.
வச்சு கொடுப்பாங்க. ஓ.
அதுக்கு பேர் தான் தலையணை மந்திரம்னு பேர்.
ஆ.
தலையணை மந்திரம்னு சொல்லுவாங்கள்ல, இவன் பொண்டாட்டி சொல்கிறதே கேட்டு அலையிறான்னா அந்த காலத்தில் வந்து அந்த தலையணைக்குள்ளே அந்த பஞ்சோட அந்த பூளை இது இருக்குது, அதையும் செடியினுடைய சமைத்த அந்த அந்த பூளையினுடைய பூ அதையும் தட்டி அதையும் சேர்த்து உள்ளே வச்சு தைச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம், கேட்டேன். செடி. ம்
தைச்சிட்டு போனாக்க அது ஒரு வசியம், வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. நிறைய வசியம் பண்ணுறதுக்கு, அந்த ஆண் பெண் வசியம் பண்ணுவதற்கும் உயிரில் வசியம் பண்ணுறதுக்கும் அந்த பூளை செடி வச்சு சில மாந்திரிகவாதிகள் என்ன பண்ணுவாங்க, சில மந்திரங்கள்லாம் இருக்குது.
ம் ம்.
அதை வச்சு அவங்க அதை சில ப்ராசஸ் பண்ணி அஞ்சனமாக ரெடி பண்ணிடுவாங்க. அஞ்சனமாக ரெடி பண்ணி வச்சுட்டாலும் அது வசிய சூத்திரம். வியாபாரம், தொழில், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அதை ஈடுபடுத்துவாங்க, பயன்படுத்துவாங்க. அது ஒரு விதமான ப்ராசஸ், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஸோ அதுக்கு அந்த மாதிரி செடிகளுடைய பெருமை. இப்போ செடியில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை செடியெல்லாம் வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் வந்து புல்லாங்குழலாக வீட்டில் வைக்கலாம்,
மூங்கில் செடியா வைக்கக்கூடாது.
செடியாக வைக்கக்கூடாது. மூங்கில் வச்சா அது பெருசாக வளரும், அது வந்து அசுர செடி. ஆனால் மூங்கில் வந்து புல்லாங்குழலாக வைக்கலாம். பலாமரம் வைக்கலாம், பலாமரம் வைக்கலாம். பலாமரத்துடைய பலா பலகை, பலா மரத்தை என்ன வேணாலும் இங்கே செஞ்சு வச்சுக்கலாம். ஆச்சா மரம் சொல்லக்கூடிய கருங்காலி இதை வைக்கலாம்.
ம்.
வாகை மரத்தை வைக்கலாம். வாகம், நான் சொல்கிற மரங்கள் எல்லாம் மரங்கள் மூலமாக நீங்கள் எது வேணாலும் டேபிளோ சேரோ ஃபர்னிச்சரோ இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட வேண்டியது இதெல்லாம்.
திங்ஸா.
ஏன்னா மரமாக நீங்கள் வைக்க முடியாத பட்சத்தில் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா மரத்துக்கும் மனிதனுக்கும் தொடர்பு உண்டு. அதெல்லாம் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த செடிகளை நான் ஒரு செடியாக சொல்லிட்டு வந்தேன் பார்த்தீங்களா?
ம்.
அருகம்புல், தும்பைப்பூவு, கள்ளிச்செடி, துளசி செடி, நாயுருவி செடி, இது எல்லாமே வீட்டில் நீங்கள் வச்சு வளர்த்துட்டு வர வர அந்த குடும்பத்தில் எப்பவுமே சுபிட்சம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், மங்களம் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய செடிகள்.
செடிகள் அப்படின்னும் போது தான் சார் எனக்கு ஞாபகம் வருது. இப்ப வாஸ்து அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு, நிறைய வீடுகள்ல இருக்கு. வாஸ்துல இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்க இந்த மாதிரி செடியோ இந்த மாதிரி பொருட்களை வச்சு குணப்படுத்திடலாம், சரி பண்ணிடலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நாங்க கேள்வியும் படுறோம். அதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
இதில் வந்து மாற்ற முடியாத வாஸ்துக்கு ஏதாவது ஒரு செடியை வச்சு சரி பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
இதுக்கு வந்து 5 விதமான தத்துவம் இருக்குதுமா.
ம்.
அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பஞ்சபூத தத்துவத்துக்கும் பஞ்சபூத மரம் இருக்குது.
ம். ம். ஆ.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகாய மார்க்கம் உள்ள மரம் வந்து அரச மரம்,
ஆ.
காற்று மார்க்கம் உள்ள மரம் வந்து வாதம் நாராயண மரம்,
ம்.
அக்னி மார்க்கம் உள்ள மரம் வந்து வன்னி மரம்,
ம்.
நீர் தத்துவத்துக்கு நெல்லி மரம், மண் தத்துவத்துக்கு ஆலமரம்.
ம்.
இந்த 5 மரத்தில் இருக்கக்கூடிய 5 மரக்குச்சிகளையோ கட்டையோ அதை எடுத்து நீங்கள் அது எந்த ரூபமாக வேணால் உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம்.
ம். வச்சுக்கிட்டா?
வச்சுக்கிட்டா இந்த வாஸ்துனுடைய குற்றம் நிவர்த்தி ஆகும். அருமையான ஒரு கேள்வியை கேட்ட பாப்பா, உனக்கு பெரிய பரிசு உண்டு. இந்த கேள்வி யாரும் எப்படி கேட்டுக்கிட்டு தெரியல. ஏன்னா மாற்றவே முடியல அந்த வீடை, நான் என்ன செய்கிறது, சொந்த வீடு,
ம்.
இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் என்னால் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, இதுக்கு இந்த 5 குச்சி, 5 மர குச்சியும் ஒன்றா கட்டலாம் சமைத்து, இல்லை 5 மரத்தினுடைய பலகை எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்.
வச்சுக்கிட்டிங்கன்னா வாஸ்து குற்றம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? 5 மரம் நான் சொன்ன மரம்லாம் அதை கரெக்டாக அவங்க பார்த்து அந்த மரத்தை வந்து ஒவ்வொரு குச்சி இருந்தால் போதும்.
ம். ம்.
அதை எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சிட்டிங்கனாலே வைப்ரேஷன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா இதுதான் வந்து நமச்சிவாய
ஓ.
புரியுதுங்களா? மண் தத்துவம் வந்து ஆலமரம், ஆகாய தத்துவம் அரச மரம். புரியுதுங்களா? இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நம்ம ஒரு மரத்தை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த மரத்திலிருந்து அந்த மரத்தினுடைய சமித்துகளை, அதாவது குச்சிகளையோ பலகையோ ஏதாவது ரூபத்தில் நீங்கள் வீட்டில் வைக்கலாம். வச்சிங்கன்னா அந்த வீட்டினுடைய வாஸ்து குற்றம் முழுவதுமாக நிவர்த்தி ஆகும். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? இப்போ செடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனையில் வந்து வீட்டு வாசலில் வைக்க வேண்டிய செடி பார்த்தீங்கன்னா பஞ்ச வில்வத்தில் ஒரு வில்வம்,
ம்.
நொச்சி இருக்குல்ல, நொச்சி இலை, இது வீட்டு வாசலில் கண்டிப்பாக வைக்கணும்.
ம். செடியா வளர்க்கணும்.
ஆமாம், நொச்சி மரமாக வராது, ஒரு ஒரு செடியாக வரும்.
ம்.
ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கில் வீடு ஏலம் போக போகுது, வீடை ஜப்தி பண்ண வராங்க,
ஒரு அந்த வீட்டை. ம்.
வீடு இல்லை ஒரு வீடு வந்து கஷ்டத்தில் வந்து விற்கக்கூடிய நிலைமைக்கு வருது.
ம்.
ஆனால் அந்த வீடு நம்ம கையை விட்டு போகக்கூடாது, உங்களுடைய பூமி உங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மண்ணில் நொச்சி இலையமாக இருக்கும்.
ம். அவ்வளோ பெரிய மாற்றத்தை தருமா சார்?
ஆமாம், நொச்சி அந்த காலத்தில் கோட்டையை சுற்றி நொச்சியை வச்சு எதிரியே வீழ்த்தியிருக்கிறான்.
ம்ஹும்.
எதிராளி வந்து ஒரு நாட்டை கைப்பற்ற வரும்பொழுது கோட்டையை சுற்றி நொச்சியை வச்சுருவான். நொச்சியை வச்சுட்டேன்னா அவனை கோட்டையை கைப்பற்ற முடியாது எதிராளியால். அந்த நொச்சிக்கு அவ்வளோ சக்தி உண்டு.
ம்ஹும்.
ஆமாம், நொச்சியை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த வீடு அவன் கையை விட்டு போகவே போகாது, என்னானாலும் நடக்காது.
ம். ம்ஹும்.
நொச்சிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. ஒருத்தங்க அப்படி சொல்லி வந்து கேட்டாங்க, சார் அப்படி போகுது இப்படி போகுதுனாங்க. நீ நொச்சி இலையை வை, நொச்சி மரத்தை வை, அப்புறம் பாரு நடக்கிறது அப்படின்னு. நொச்சி மரத்தை வச்சா கேஸே திசை திரும்பிடுச்சு.
ம். ம்.
இப்போ வீடு அவங்ககிட்ட தான் இருக்குது, நல்லா இருக்கிறாங்க, அப்படியே மாறிடுச்சு. என்ன சார் ஆச்சரியமாக இருக்குது, நொச்சி வேலை செஞ்சதா இல்லையா? ஏன்னா அது அங்காரகனுடைய சமித்து, செவ்வாய் பூமிகாரனுடைய சமித்து நொச்சி.
ம். ம்.
அப்போ அந்த பூமியை வந்து பலப்படுத்திடுவார் அவர். வந்து யாருக்கு உரிமையாளரோ அவங்கள வந்து வலுப்படுத்தி பலப்படுத்தக்கூடிய சக்தி நொச்சிக்கு உண்டு. நொச்சி வந்து மருத்துவத்தில் தலைவலியை போக்குறது, காய்ச்சலை போக்குறது, நிறைய நொச்சி பண்ணுவாங்க.
காய்ச்சல்.
ஆனால் நொச்சி வந்து பகைவனுடைய படையெடுப்பு வந்தால் தன் தேசத்தை காப்பாற்றுவதற்கு நொச்சியால் தான் பயன்பட்டுருக்கு. நொச்சியை சுற்றி வச்சுட்டாங்கன்னா பகைவனால் அந்த அந்த அவன் நாட்டை கைப்பற்ற முடியாது.
ம். ம். ம்.
அதனால தான் அந்த காலத்தில் பூரா வந்து கோட்டை கொத்தளங்களை சுற்றி நொச்சி வைப்பாங்க. நீங்கள் அரண்மனையில் பார்த்தீங்கன்னா சுற்றி நொச்சி வச்சுருப்பாங்க, பெரிய வீடுகளில் பார்த்தா நொச்சி வச்சுருப்பாங்க. சொல்ல மாட்டாங்க எதுக்கு வச்சாங்கன்னு. இந்த நொச்சி இலைக்கு அந்த சக்தி உண்டு. அருமையான கேள்வி கேட்டீங்க. வீட்டுக்குள்ளே வளர்க்குற செடி வேறு, வீட்டு வாசலில் வெளியில் வளர்க்குற செடியில் முதல் இடம் வைக்கிறது நொச்சி தான்.
நொச்சி.
நொச்சி வைக்கும் பொழுது அந்த வீட்டின் வந்து சுபிட்சமாக இருக்கும். அந்த அந்த வீடு வந்து பலப்படும்.
ம் ம்
திருடர்களே வரமாட்டாங்கம்மா. அது அதிசயம். திருடர்கள் எதிர்மறை யாரெல்லாம் நொச்சி விடாது. ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு அந்த அந்த செடிக்கு அந்த இலைக்கு அந்த சமயத்துக்கு அவ்வளோ உயிர் உண்டு. ஏன்னா ஓர் ஈர் ஈருயிர் மூவுயிர் நாலு, அதாவது ஓரறிவு ஈரறிவு மூன்றறிவு நாலறிவு ஐந்தறிவு ஆறறிவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா.
ம்
புற்கள் புற்களுக்கு ஓரறிவு புல், ஈரறிவு தாவரங்களுக்கு, மூன்றறிவு ஊர்வனங்களுக்கு, நாலறிவு பறவைகளுக்கு, அஞ்சறிவு மிருகங்களுக்கு, ஆறறிவு மனிதனுக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஞானம் இருக்குது. ஆமாம், அது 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 வேலையை செய்யும்.
சரி.
அதனால் இந்த செடிகள் அப்படிங்கிறது வாஸ்துல வந்து அதன் மூலமாகவும் நம்முடைய குற்றமனையை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். எவ்வளவோ வழிகள் இருக்குது, எல்லாம் முன்னோர் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிறான். அதை எடுத்து நம்ம வாழ தான் நமக்கு தெரியணும்.
ம்.
மாட மாளிகைகள் கூட கோபுரம். அப்போ நிலவாசல் எதில் வைக்கணும், ஜன்னல் எதில் வைக்கணும், வாயிற்படி எதில் வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
தொடர்பு இருக்கு.
நிலவாசல் வைக்கிறதெல்லாம் கடம்பு, மஞ்சள் கடம்பு மரத்தில் வைக்கணும்.
ம்.
கடம்ப மரம்னு அதுக்கு பேர். தேக்கு நிறைய வைக்கிறாங்க கடம்பில். அதே மாதிரி கட்டில்லாம் கடம்ப மரத்தில் தான் செய்யணும். கடம்பில் படுத்தா உடம்பு வலி போகும்னு பழமொழி. கடம்ப மர கட்டில்னு அந்த காலத்தில் பேர்
ஆனா இப்ப கடம்ப மர கட்டுலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்ல சார்?
இருக்குமா.
அதோட ஆ
கடம்ப மரம்லாம் இருக்குது, தேடணும். எல்லாத்தையும் பெயிண்ட் அடித்து தேக்கு மரம் சொல்லி விற்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ வேறு.
வித்துடுறாங்க அவ்வளோ.
கடம்ப மரத்தில் தான். கடம்ப வனம் அப்படின்னாலே சொக்கநாதருடைய கடம்ப மரத்தில் வந்து நீங்கள் ஒரு பணப்பெட்டியோ இல்லை ஒரு அலமாரியோ ஒரு பாக்ஸை செஞ்சு வச்சிங்கன்னா செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த கேஷ் வந்து அந்த காலத்தில் வந்து கல்லாப்பெட்டி, பழைய ஆளுகள்லாம் ஆதி காலத்தில் வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் கல்லாப்பெட்டின்னு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க.
ம். ஆமா.
இந்த கல்லாப்பெட்டி பூரா கடம்ப மரத்தில் தான் செய்வாங்க.
மணி அட்ராக்ஷன்.
ஆமாம், ஏன்னா நீ கேட்டிங்களா மணி பிளான்ட்டு, இது மணி ட்ரீ வச்சுக்கலாமே.
ஆ. ஓகே.
ஏன்னா இந்த கடம்ப மரத்தில் பணப்பொட்டி செய்யும் பொழுது பணம் அதில் குறையவே குறைய வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் சந்திரன் சுக்கிரன் சேர்க்க சோமசுந்தர பெருமானுடைய சேர்க்க சொக்கநாதன் அருள் பெற்ற இது வந்து கடம்ப வனம். அது வந்து அப்படி ஒரு அம்சம். அதாவது மங்களம் நிறைந்ததுன்னா கடம்ப மரம்னு பேர். கடம்ப வனம்னு எந்த ஊருக்கு பேர் தெரியுமா? மதுரைக்கு பேர் கடம்ப வனம்.
ம்.
மதுரைக்கு பேர் கடம்ப வனமா? அங்கே கடம்ப வன சுந்தரம்னு அவருக்கு பேர். சுவாமிக்கு பேர் கடம்ப வனம், கடம்ப வன சுந்தரம்.
சுந்தரம்.
சுந்தரம்னா அழகு, அறிவு, ஆற்றல், செல்வத்தை கொடுக்கக்கூடியது கடம்ப வன சுந்தரம். நிறைய பேர் இந்த தேவாங்க செட்டியாரை நிறைய பேர் கடம்ப வன சுந்தரம் பேர் வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்.
கடம்ப வன சுந்தரம், கடம்ப வனம் பேரே வச்சுருப்பாங்க. அவர் அந்த பேரே வச்சு கடம்ப வனம் பேரே. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் பேரே கடம்ப வனம்னு சொல்லுவாங்க. அவர் பேரே கடம்ப வனம் செட்டியார் இருப்பாங்க. கடம்ப வனம், கடம்ப வனம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
என் பேர் என்ன? கடம்ப வனம். பேரே உங்கள் பேரே கடம்ப வனம் அப்படி.
ம் ம் ம்.
அப்போ அந்த அந்த பேருக்கும் அந்த மரத்துக்கும் செல்வத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நீங்கள் வந்து அந்த கடம்ப மரத்தில் சின்ன ஒரு டப்பா நீங்கள் செஞ்சு வைங்களேன், அது அப்படியே உங்களுக்கு க்ரோத் பண்ணும். அந்த இது வந்து செல்வத்தை பெருக்கி கொண்டே இருக்கக்கூடிய தன்மை கடம்ப மரத்துக்கு உண்டு, தேக்குக்கு கிடையாது.
உண்டு.
தேக்கு அப்படின்னாலே அது தன்னை தேக்கி நிற்கும், பாதுகாக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா?
புரியுது.
டீ குட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
எதுக்குன்னா கரையான் அரிக்காது, பூச்சி வைக்காது, அதுக்காக அந்த மரத்தை எல்லாரும் நாடுறது.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒரு சட்டைன்னா ஒரு காலகட்டத்தில் கிளி தான் செய்யும், அடுத்து வேறு சட்டை போட்டு தான் ஆகணும். அப்போ எது உங்களுக்கு வந்து இப்போ வெயில் காலத்துக்கு பருத்தி காட்டணும், குளிர்காலத்துக்கு நீங்கள் உள்ளன் போட்டுக்கிற மாதிரி தான்.
ம் ம்.
செல்வம் வரணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை தான் நீங்கள் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்.
பண்ணும் பொழுது அதனுடைய சமித்திகளுடைய பலன் அந்த இல்லத்துக்கு மெருகூட்டும், வாழ்க்கையில் வளர்ச்சி பாதை கொண்டு போகும். இப்போ பரணி அக்னி மரம் வந்து அது வந்து பரணி
ம்
அக்னி மரம், அது வந்து வன்னி மரம்னு பேர்.
ம்
பரணி நட்சத்திரத்திற்கும் வன்னி மரத்துக்கும் தொடர்பு உண்டு.
ம்.
ஏன்னா அக்னி அது வந்து அக்னி பகவான். பஞ்சபூதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு இருக்குல்ல, அக்னி.
ஆமாம்
நீங்கள் அடுப்படி அடுப்பங்கரை இதெல்லாம் வந்து வன்னி மரத்தில் தான் நீங்கள் அதெல்லாம் பண்ணணும். இப்போ விளக்கேற்றுற இடத்துல கூட வன்னி மர பழைய வைக்கணும். முக்காலியில் வன்னி மர பழையில வைக்கணும். ஜோதி, அது ஜோதி பரம்பொருள். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னி வந்து வன்னி மரத்தை கடைஞ்சி தான் அக்னி எடுப்பாங்க.
ஆமாம்.
அதில் தான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு அது வந்து சுப அக்னின்னு பேர், மங்கள அக்னின்னு பேர், சிவ அக்னின்னு பேர். வன்னி மரம் தான் சிவ அக்னி. உமையூர் பாகனுடைய அக்னி வந்து வன்னி அக்னி. அதுதான் அந்த அக்னி தான் அது சுப அக்னியாக வரும். அதில் பண்ணும் பொழுது அதனுடைய மகிமை வந்து வேறு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு விஷயங்கள். இப்போ குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், அதுக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாதநாராயண மரம் சொன்ன பார்த்தீங்களா, அதில் பண்ணலாம். மூங்கில் அந்த இடத்துல வச்சுக்கலாம். அதுவும் கூட குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மூங்கில், அந்த இடத்துல மூங்கிலாம் தூங்க விடலாம். இதுவே வந்து குழந்தை இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இலுப்பை மரம் இருக்குல்ல, இலுப்பை மரம் வந்து ஞான மரம்னு பேர்.
ம்
இலுப்பை மரத்தில் டேபிள், சேரு, குழந்தைகள் படிக்க ஒருத்தருக்கு நான் இலுப்பை மரத்தை செஞ்சு கொடுத்து அந்த குழந்தை டாப்புக்கு போயிடுச்சு.
ம்.
இதில் உட்காந்து இந்த சேரில் உட்காந்து படிக்க சொல்லுவாங்க, குழந்தை எப்படி வருதுன்னு பாரு அப்படின்ட்டு. ஆனால் இலுப்பை மரம் தான் வந்து தாருகாவனம்னு அதுக்கு பேர். எப்படி கடப வனம் சொல்கிறோமே, தாருகாவனம்னா இலுப்பை வனம்னு பேர்.
அது ம்
அதாவது ரிஷிகளும் மகான்களும் தேவர்களும் அமர்ந்து பூஜை செய்த இடம் தாருகாவனம். தாருகாவனம் அப்படின்னா இலுப்பை மரக்காடுன்னு அர்த்தம். குரு ஆதிக்கம் பெற்ற காடு, தேவர்கள் ஆதிக்கம் பெற்ற காடு, ஞானம் கிடைக்கக்கூடிய காடு. அப்போ அந்த தாருகாவனமாக இருக்கிறதுனால அந்த இலுப்பை மரத்தில் தான் நீங்கள் வந்து இப்போ தேர் இருக்குது பார்த்தீங்களா, தேர் பூரா இலுப்பை மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க. வீதியில் வர தேர் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா கோயில் தேருமே இலுப்பை மரம் தான்.
ம்.
ஏன்னா சுவாமி வந்து அதில் வரும்பொழுது நீ அதில் வணங்கும் பொழுது உனக்கு ஒரு ஞானம் கிடைக்கும்பா.
இலுப்பை தேர் வரும்.
இலுப்பத்தர்.
ஏன்னா இலுப்பை மரம் ரெண்டு விஷயம், அது உறுதித்தன்மை உடையது.
ம்.
அது காஞ்சிச்சுன்னா ஆணி கூட இறங்காது. இரும்பை காட்டிலும் கடினமான ஒரு இது வந்து இலுப்பை மரம் காஞ்சிருச்சுன்னா.
இலுப்பை.
அப்போ அது அது ஈரத்தன்மையோடு இருக்கும் பொழுது வேலை செய்யணும், காஞ்சிட்டா வேலை செய்ய முடியாது. அப்போ அதனால தான் உறுதியான தன்மை உடையது இலுப்பை மரம். அந்த இலுப்பை மரத்தில் இறைவன் அமர்ந்து வரும்பொழுது அது ஞானத்தை கொடுக்கக்கூடிய சமித்தா இருக்கிறனால உலக மக்கள் உயிர்கள்லாம் அதை வணங்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஞானம் அங்கே இறைவனால் கொடுக்கப்படுது. அதனால தான் கல்வி, அறிவு, ஞானம் அப்படின்றதுக்கு வந்து இலுப்பை மரம் வேணும். அப்போ இலுப்பை மரத்தில் டேபிளோ ஃபர்னிச்சரோ செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நம்ம நண்பர் ஒருத்தர் இலுப்பை மரத்தில் செய்ய சொல்லி அதை நான் கொடுத்து அதை செஞ்சுட்டு அவன் கொண்டுட்டு போயிட்டான். தர இன்னும் நான் கொடுக்கல, என்ன பாடம் எனக்கு, நான் அவரும் பணம் கொடுத்துட்டாரு.
ம் ம்.
அவர் கண்டே பிடிக்க முடியல, செஞ்சு ஆசாரி மரத்தில் செஞ்சு அவர் போயிட்டார். சேர் டேபிள் செஞ்சுட்டு என்ன சார் பண்ணுறது, இன்னும் இந்த வீடியோ பார்த்தா கூட அவர் சங்கடப்படுவார், என்னடா இது நான் கொடுத்து 4 வருஷம் ஆச்சு, இலுப்பை மரத்தை நீங்களே செஞ்சு கொடுங்க சாமின்னு சொல்லி அதை நான் பணத்தை வாங்கி அவர் செஞ்சு தரேன்னு சொல்லி டேபிள் செஞ்சுட்டு அந்த ஆளை காணும்.
ஷூரா. ம் ம்.
இப்போ தேடி பிடிக்கணும்னு வச்சுருக்கேன், என்ன செய்கிறது சொல்லுங்கள் ஒருத்தரை வச்சு. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிறைய அனுபவம். அதனால தான் இப்போ இந்த விஷயங்கள் வரும்போது சில பேர் சாமி நீங்களே செஞ்சு கொடுத்துருன்னு சொல்கிறாங்க.
ம் ம்.
அதை நம்ம ஏற்புடையது ஆகும்போது அங்கே சில சங்கடங்கள் வந்து சேருது.
கண்டிப்பா.
ஏன்னா அதை செஞ்சு முடிச்சுன்னா அதை அவங்க அனுபவிக்கிறாங்க பாருங்க, மறுக்கிறாங்க, தரமாட்டேன்றாங்க. இல்லை எங்கன்கிட்டே இருக்கட்டும் நான் தரமாட்டேன்றாங்க.
ம்.
ஒரு ஓலைச்சுவடி எழுத சொன்னேன், செல்வ நிரந்தரமாக இருக்கிறதுக்காக அம்பாளுடைய பதிகம் ஒன்று இருக்குது, இதை எழுதி கொடுங்கன்னு சொல்லி திருச்சியில் ஒரு நண்பர்கிட்ட கொடுத்தோம். அதை எழுதினோன்னா அவன் பணம் பலம் வந்து அவன் சிங்கப்பூர் போயிட்டான், ஓலைச்சுவடியோடு கொண்டு போயிட்டான். கேட்டால் தரவே வேணாம், வந்ததுக்கப்புறம் நல்லா ஆகிடுன்னு எழுத சொன்னேன். சார் நீ எழுத சொல்லி நான் கொடுத்தோம், அதை எழுதுனதுக்கப்புறம் அவன் பணக்காரன் ஆகிட்டான், என்னப்பா செய்கிறது, என்னப்பா இப்படி இருக்குப்பா.
ஓகே.
சாமி நீங்கள் ரகசியம் பூரா சொல்கிறீங்க, அதை பலன் யாருக்கு பலன் அளிக்கிறதோ இறைவன் கொடுத்து வச்சுருக்கான். அப்போ நான் உண்மையை சொல்கிறேன், அதை உள்வாங்கி அதை செயல்படுத்தி கொண்டு போகிற அவங்க நலன் பெறாங்க. அதை அனுபவிக்கும் பொழுது அவங்க அதை வாங்கிட்டு அந்த அம்மா சொல்லுது, சாமி இந்த ரகசியத்தில் நீங்கள் வெளியில் போட்டு உடைக்காதீங்க.
ம்.
ஏம்மா அப்படின்னு கேட்டேன். சார் இதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, ரகசியங்க. ஏம்மா நீ நல்லா இருக்க, நான் சொல்ல போய் நீ செஞ்சு இன்றைக்கி வசதி வாய்ப்பாக வாழ்கிற, இதே மாதிரி மற்றவங்க வாழணும்னா இருக்கக்கூடாது சாமி. உனக்கு நான் சொன்னதுனால செஞ்சு நீங்கள் நல்லா இருக்கிற, அந்த அம்மா சொல்லு நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க.
நல்லா இருக்கும்.
அதான் உலகமே வந்து தான் அனுபவித்த இன்பம் அடுத்து அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க நிறைய மக்கள், நிறைய மனிதர்கள்.
கண்டிப்பா சார்.
இப்போ இதெல்லாம் இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் குருநாதர் மூலமாக எனக்கு எல்லாம் வந்தது. அதாவது ராமானுஜர் மாதிரி நமோ நாராயண மந்திரத்தை உலகத்துக்கு கொடுத்ததுனால அவர் இன்றைக்கி எவ்வளோ பெருசாயிட்டார். சொல்லக்கூடாதுன்னு என் குருநாதர் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு கொடுறா அப்படின்னு தான் என்னை கொடுத்துட்டு சொல்லிட்டு போயிட்டார். எதையுமே நீ மறைக்காத, எல்லாமே கொடுத்துரு. எடுத்து வாழணுங்கிற பாக்கியம் அவங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அவங்க எடுத்து வாழ்வாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு கூட ஒரு கொடுப்பனை வேணும். அதுக்காக நீ கொடுக்காம இருக்காத, கொடுத்துரு அப்படி. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்தையும் இங்கே வரும்பொழுது என்னெல்லாம் இறைவன் என் குரு மூலமாக எனக்கு கொடுத்தாரோ அதெல்லாம் உங்கள் மூலமாக இன்றைக்கி உலகத்துக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா. வாஸ்து பத்தியும் செடிகளை பத்தியும் நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.